Hi friends, welcome to Machi Couple. இன்னைக்கு வீட்லேயே ஒரு பைசா செலவில்லாமல் ரொம்பவே சுலபமாக liquid fertilizer எப்படி தயாரிக்கலாம், அதாவது வந்து செடிகளுக்கு பயிரூட்டி எப்படி நம்ம கொடுக்கலாம், அதுவும் வீட்லேயே ரொம்ப ரொம்ப சுலபமாக எப்படி கொடுக்கலாங்கிறத பற்றின வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து வீட்டில் இருக்கிற காய்கறிகளை வச்சு எப்படி நம்ம வந்து நம்ம வளர்க்குற மாடி தோட்டங்களுக்கு வந்து உரமாக கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நிறைய நான் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கு நிறைய பேர் வந்து நல்லா கமெண்ட்ஸும் பண்ணியிருந்தீங்க, ஓரளவுக்கு ரீச்சும் ஆயிருந்தது. ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டாவது தான் இது. காய்கறி உரத்தை வச்சு நம்ம பண்ணுறது வந்து கொஞ்சம் ரொம்ப லென்த்தியான ப்ராசஸ் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏன்னா அது கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பட் ரொம்ப ரொம்ப சத்தான ஒரு உரம் தான் அது. இது வந்து ரொம்பவே ஈஸியாக வீட்லேயே ரொம்ப சுலபமாக பண்ணக்கூடிய, செடிகளுக்கு பண்ணக்கூடிய ஒரு உரம் தான் இது. இதுக்கு நம்ம எந்த ஒரு ரிஸ்க்குமே எடுக்க வேண்டாம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா, வீட்டில் நம்ம நார்மலாக இட்லிக்கு அரைக்கக்கூடிய அரிசி, உளுந்து, இதோட தண்ணியில இருக்கும் பார்த்தீங்களா, சமைக்கிற பருப்பு, அரிசி, இதோட தண்ணி, இதெல்லாம் வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் பத்திரமா ஒரு பாத்திரத்துல நான் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். அவ்வளோதான். இதை தான் நம்ம வந்து நம்ம ஃபெர்டிலைசராக கொடுக்க போகிறோம். அது எப்படி கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றின வீடியோ தான் நம்ம இதில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ நார்மலாக உளுந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து நைட்ரஜன் சத்து வந்து அதிகமாக இருக்கிறனால நம்ம செடிகளுக்கு அதை உரமாக கொடுத்தோம் அப்படின்னா பூ, காய்கள் இதெல்லாம் வந்து குயிக்காகவும் வளரும், அதே சமயம் நல்லா பெருசாகவும் வளரும். மெயினாக இந்த அரிசி, பருப்பு, உளுந்து இதோட தண்ணிகளை நம்ம வந்து அப்படியே நம்ம செடிகளுக்கு கொடுக்காம கொஞ்சம் டைம் எடுத்து அதை நல்லா புளிக்க வச்சு கொடுத்தோம் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப சத்து. இதை வந்து நீங்கள் மெயினாக கத்திரிக்காய் செடிக்கு போடுறீங்க அப்படின்னா சில கத்திரிக்காய் வந்து வீட்டிலேயே வளர்த்துறோம், ஆனால் அந்த கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா கசப்பிடிக்கும்னு சொல்லுவாங்க. பட் இதை நீங்கள் உரமா வாரத்துக்கு ஒருக்க கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா கத்திரிக்காய் வந்து கசப்பிடிக்கவே அடிக்காது. நான் வந்து எங்கள் வீட்டு கத்திரிக்காய் வந்து இதை வந்து கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ நம்ம வந்து நிலத்துல ஒரு செடி வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு தேவையான சத்தை வந்து அது வேர் மூலியமா எங்கேயாவது ஒரு பக்கம் போய் எடுத்துக்கும். பட் நம்ம ஒரு சின்ன இந்த மாதிரி ஒரு க்ரோ பேக்ல மாடியில வச்சு இவ்வளோ செடியெல்லாம் நம்ம வளர்க்கும் போது கண்டிப்பா அதுக்கு அப்பப்ப ஏதாவது ஒரு சத்து கொடுத்துட்டே இருக்கணும். ஏன்னா அதை ஒரு சின்ன ஒரு பதினஞ்சு பதினஞ்சு க்ரோ பேக்ல வச்சு வளர்த்துட்டு இருக்கோம், அதுலயே தான் ரொம்ப வருஷம் வளரவும் போகுது. ஸோ நம்ம சும்மா ஸ்டார்டிங்ல அதுக்கு வேணுங்கிற அந்த மண், கொக்கோபீட் இதை மட்டும் வச்சுட்டு அப்பப்போ நம்ம எங்கேயாவது வெளியே உரங்கள் மட்டும் வாங்கி போட்டோம் அப்படின்னா அது சத்தாகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஆகாது. நம்ம அப்பப்போ ஏதாவது ஒன்று அதுக்கு ஊட்டம் கொடுத்துட்டே இருக்கணும். பெருசாக செலவு பண்ண முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு தாங்க தான் இந்த வீடியோ நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். நான் வீட்லேயே ரொம்ப சுலபமாக எந்த ஒரு செலவும் இல்லாமல் பண்ணுறதான். ஸோ என்ன பண்ணுவோம்னா, இந்த மாதிரி ஒரு குடமோ இல்லை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வந்து வீட்டில் நம்ம அப்பப்போ யூஸ் பண்ணுற அரிசி, பருப்பு, உளுந்து இந்த தண்ணிகளை எல்லாத்தையுமே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து அந்த பாத்திரத்தை வந்து நல்லா மூடி வச்சுக்கணும். ஒன்று மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க, இல்லைன்னா நான் வீடியோவில் காட்டியிருப்பேன் ஒரு துணியை போட்டு நல்லா மூடி வச்சுக்கோங்க. நீங்கள் அந்த பாத்திரம் நிறையிற வரைக்கும் ஏதோ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அந்த பாத்திரம் நிறைஞ்ச உடனே ஒரு துணி போட்டு நல்லா டைட்டாக ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நாள் வந்து அதை வந்து ஓப்பனே பண்ணாதீங்க, நல்லா விட்டுருங்க. ஏழு நாளுக்கு அப்புறம் அதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபுல் பாத்திரம் தண்ணி ஊற்றிருந்தீங்க அப்படின்னா முக்கால்வாசி அப்படியே சுருண்டு வந்துருக்கும். புளிப்பு ஸ்மெல்லு, சரியான புளிப்பு ஸ்மெல்லு இருந்திருக்கும்.
ஆனால் புளிப்பு வந்து அதிகமாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அது வந்து நன்மை செய்யும் பாக்டீரியான்னு சொல்லுவாங்க. அது மூலியமா வந்து நமக்கு பாக்டீரியா அதிகமாக இருக்கிறதுனால நுண்ணுயிரி வந்து அதிகமாக பெருகும். ஸோ இதனால நமக்கு நிறைய நல்லதெல்லாம் வந்து செடிகளுக்கு வந்து போய் சேரும் அப்படிங்கிறதுக்காக. இது வெறும் அரிசி தண்ணிங்கிறனால இதில் நீங்கள் எந்த ஒரு தண்ணியும் ஆட் பண்ண வேண்டாம். அப்படியே டேரெக்டாக வந்து நீங்கள் வந்து செடிகளுக்கு கொடுக்கலாம். நான் வந்து குடத்துல தண்ணி ஊற்றும் போதே எங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் வந்து கொஞ்சம் இந்த வாழைப்பழம்லாம் சாப்பிட்டுட்டு அந்த தோல் நான் எடுத்து வைப்பேன் உரமா. ஸோ அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க பங்குக்கு அந்த அரிசி தண்ணியிலேருந்து வாழைப்பழ தோல் போட்டாங்க. மற்றபடி வேற எதுவுமே கிடையாது இதில். இதில் நீங்கள் மெயினாக நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு வாரம் அந்த அரிசி தண்ணியை வந்து ஸ்டோர் பண்ணும்போது எக்காரணத்தை கொண்டு அந்த மூடியை வந்து ஓப்பனில் வச்சுக்காதீங்க. ஏன்னா அது ஓப்பனில் இருந்தது அப்படின்னா உள்ள புழு வந்துடும், இல்லைன்னா நுண்ணுயிரி வந்து செத்து போயிடும். அதுக்கப்புறம் அந்த உரம் வந்து யூஸே ஆகாமல் போயிடும். ஸோ நீங்கள் வந்து கரெக்டாக தான் உரம் கொடுத்துட்டு இருக்கீங்கிறது எப்படி உங்களால் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா, நீங்கள் அதை ஒரு வாரம் கழிச்சு ஓப்பன் பண்ணி அதை மிக்ஸ் பண்ணி விடும்போது அந்த தண்ணியை மிக்ஸ் பண்ணும்போது சரியான புளிப்பு ஸ்மெல் வரும். அதுலேயே தெரிஞ்சுக்கலாம் உங்களோட உரம் சூப்பராக இருக்குன்னு. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்டு செடிகளுக்கு உரத்தை வந்து ஒன்று வாட்டர் பாட்டில் ஓட்டை போட்டு தெளிச்சு விடுங்க, இல்லைன்னா எல்லா லீஃப்க்கு படுற மாதிரி கையில் நல்லா தெளிச்சு விடுங்க. எங்கள் வீட்டில் குட்டீஸ் இருக்கிறனால நானும் வாட்டர் பாட்டில் அடிக்கிறேன்னு சண்டைக்கு வருவாங்க. அதனால அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நாங்கள் இப்படி கொடுத்துருந்தோம். இல்லைன்னா நார்மலாக நாங்கள் வந்து தெளிச்சு விடுவோம், இல்லைன்னா வாட்டர் பாட்டில் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அவ்வளோதான். இதுதான் நான் வந்து இந்த செடிகளுக்கு கொடுக்குறது. இது வந்து வாரத்துக்கு ஒரு முறை நான் கொடுத்துட்டு இருப்பேன். ஸோ அப்படி கொடுக்குறதுனால தான் நம்ம வீட்டு செடிகள் பார்த்தீங்கனாலே இப்போ இந்த செம்பருத்தியே பார்த்தீங்கன்னா இதோட ஹைட் பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் இருக்கும். நான் டெய்லி குறைஞ்சு ஒரு ஏழு பூவாவது பூக்கும் அந்த மாதிரி. ஸோ டெய்லி காலையில் மயிலெலாம் வந்துடும் எங்கள் வீட்டுக்கு. ஸோ நான் ரொம்ப ரொம்ப வந்து விரும்பி செய்கிற விஷயம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு இந்த மாடி செடிகள் தான். கண்டிப்பாக என்னென்ன செடிகள்லாம் வளர்த்திட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பற்றின வீடியோ நான் கண்டிப்பாக போடுவேன். ஏன்னா சில க்ரோ பேக்லாம் வந்து சேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்குது. அதனால தான் இன்னுமே நான் வந்து போடாமல் இருக்கேன். ஸோ சில விஷயம் சில க செடிகள்லாம் வந்து நல்லா காய் வந்துட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் பெருசான வீடியோ போட நல்லா இருக்குமே அப்படிங்கிறதுனால தான் இனிமேல் நான் ஃபுல் விளாக் போடாமல் இருக்கேன். பட் குயிக்காக நான் வந்து என்னென்ன செடியெல்லாம் வளர்த்திட்டு இருக்கேன் அப்படிங்கிற வீடியோ வந்து கண்டிப்பாக போடுவேன். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் மாடி தோட்டம் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, இல்லைன்னா இனிதான் புதுசாக ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட வீடியோஸில் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். ஏன்னா இனி வந்து சம்மர் டேஸ் ஆரம்பிச்சிருச்சு. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து லிக்விடான ஐட்டம்ஸாக வந்து செடிகளுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லாவே அதை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். ரெண்டாவது, நீங்கள் உரம் கொடுக்கும்போது காலையில் கொடுக்குறத விட ஈவினிங் டைமில் கொடுங்க. ஏன்னா காலையில் கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அடிக்கிற வெயில சீக்கிரமாகவே வந்து அப்சர்வ் ஆகிடும், உங்களுக்கு உரத்தோட தன்மை குறைஞ்சிரும். ஸோ ஈவினிங் டைம் அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் விடியற வரைக்கும் ஒரு டென் ஹவர்ஸ் ஆகுது அது வந்து பொறுமையாக அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ இது வந்து சத்து வந்து அதிகமாக எடுக்கிறது மட்டும் இல்லாமல் பொறுமையாக எடுக்கிறனால நல்லாவே நமக்கு வந்து இதோட யூஸ்ஃபுல் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ ஆல்ரெடி நான் சொல்லியிருந்த மாதிரி கண்டிப்பாக இதுக்கப்புறம் மாடி தோட்டத்தை பற்றின நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம சேனலில் நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வேற ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.